மின்னழுத்தமானியில் தாமிர கம்பி பயன்படாது. ஏன்? மின்னழுத்தமானியில் பயன்படும் கம்பி ஒரு குறிப்பிட்ட மின்தடையை மின்னோட்டத்திற்கு தந்து மின்னழுத்த வேறுபாட்டினை உருவாக்க வேண்டும். தாமிர கம்பியானது மிக குறைந்த மின்தடையை கொண்டு இருப்பதால் மின்னோட்டத்திற்கு தடையை ஏற்படுத்தாது. எனவே தாமிர கம்பிகள் மின்னழுத்தமானியில் பயன்படுவது இல்லை. இழுப்பு திசை வேகம் இயக்க எண் வேறுபடுத்துக. இழுப்பு திசை வேகம் வெளிப்புறத்திலிருந்து செயல்படும் மின்புலத்தினால் கடத்தியின் வழியே கட்டுப்பாடற்ற இயக்கத்தில் உள்ள எலக்ட்ரான்கள் மீது திணிக்கப்படும் திசைவேகம் இழுப்பு திசைவேகம் எனப்படும். இதன் அலகு M S power minus one. இயக்க எண் ஓரலகு வலிமை கொண்ட மின்புலத்தினால் பெறப்படும் இழுப்பு திசை வேகம் இயக்க எண் எனப்படும். இதன் அலகு M square V power minus one S power minus one. ஓமின் விதியை கூறுக. மாறாத வெப்பநிலையில் கடத்தி ஒன்றின் வழியாக பாயும் சீரான மின்னோட்டம் கடத்தியின் முனைக்கு இடைப்பட்ட மின்னழுத்த வேறுபாட்டிற்கு நேர்த்தகவில் அமையும். இதை வி சமம் I R எனலாம். ஒரு பொருளின் மின்தடை எண் வரையறு. ஓரலகு நீளமும் ஓரலகு குறுக்குவெட்டு பரப்பும் கொண்ட கடத்தி ஒன்று மின்னோட்டத்திற்கு ஏற்படுத்தும் மின்தடை அக்கடத்தி பொருளின் தன்மின்தடை எண் எனப்படும். இதன் அலகு ஓம் மீட்டர். மின் சுற்று வலைகளுக்கான கிர்ச்சாஃப் விதிகளை கூறு. கிர்ச்சாஃப் விதிகள் ரெண்டு விதிகளை கொண்டது. முதல் விதி, ஒரு மின் சுற்றில் எந்த ஒரு சந்திப்பிலும் சந்திக்கின்ற மின்னோட்டங்களின் குறியியல் கூட்டுத்தொகை சுழியாகும். சந்தியை நோக்கி செல்லும் மின்னோட்டம் நேர்குறியுடையதெனவும் சந்தியை விட்டு விலகி செல்லும் மின்னோட்டம் எதிர்குறி உடையதெனவும் கொள்ளப்படுவது மரபு. இரண்டாம் விதி, ஒரு மூடிய மின்சுற்றின் வெவ்வேறு பகுதிகளில் உள்ள மின்தடை மற்றும் மின்னோட்டம் ஆகியவற்றை பெருக்கி வரும் அளவுகளின் குறியியல் கூட்டுத்தன்மை அம்மூடிய சுற்றிலுள்ள மின்னியக்கு விசைகளின் குறியியல் கூட்டுத்தொகைக்கு சமம். கிர்ச்சாஃப் இரண்டாம் விதியை பயன்படுத்தும் போது வலஞ்சுழியாக செல்லும் மின்னோட்டங்களை நேர்குறி உடையதாகவும் இடஞ்சுழியாக செல்லும் மின்னோட்டங்களை எதிர்குறி உடையதாகவும் கருதுவோம். மின்திறன் மின்னாற்றல் வேறுபடுத்துக. மின்னோட்டத்தினால் ஒரு வினாடியில் செய்யப்படும் வேலையின் அளவு மின்திறன் எனப்படும். இதன் அலகு ஜூல் பர் வினாடி ஆகும். மின்னாற்றல் என்பது வேலை செய்யும் திறமை எனப்படும். இதன் அலகு ஜூல் ஆகும். பாரடேயின் மின்னாற்பகுப்பு விதிகளை கூறு. முதல் விதி, மின்வாயிலில் வெளிப்படும் பொருளின் நிறையானது மின்பகு திரவத்தின் வழியாக பாயும் மின்னோட்டத்திற்கு நேர்த்தகவில் அமையும்.
இரண்டாவது விதி, மின்பகு திரவத்தின் வழியாக ஒரு குறிப்பிட்ட அளவு மின்னோட்டம் செலுத்தப்படும் பொழுது ஒரு மின்வாயில் வெளிப்படும் தனிமத்தின் நிறை அத்தனிமத்தின் வேதிய இணைமாற்றுக்கு நேர்த்தகவில் அமையும். தானியங்களில் பயன்படும் மின்கல அடுக்குகளின் அகமின்தடை குறைவாக இருப்பது ஏன்? தானியங்களில் தொடக்கத்தில் குறுகிய காலத்தில் அதிக மின்னோட்டம் தேவைப்படுகிறது. மிக குறைந்த அகமின் தடை உடைய மின்கலன்கள் மட்டுமே இந்த மின்னோட்டத்தினை அளிக்கவல்லது. எனவே தானியங்களில் இவ்வகை மின்கலன்கள் பயன்படுத்தப்படுகின்றன. மீக்கடத்திகளின் ஏதேனும் மூன்று பயன்களை எழுதுக. மீக்கடத்தி ஏற்றிகள் அமைப்புகளில் ஆற்றல் சேமிப்பு திறன் அமைப்புகளாக பயன்படுகின்றன. கணினிகளில் நினைவு அல்லது சேமிக்கும் அடிப்படை கூறுகளாக செயல்படுகின்றன. ராக்கெட்டுகளின் உதவியின்றி துணைக்கோள்களை நேரடியாக அவற்றின் வட்டப்பாதைக்கு ஏவ மீக்கடத்து திறன் கொண்ட காந்த ஏவு அமைப்புகளை பயன்படுத்தலாம். மின்தடை வெப்பநிலை எண் வரையறு. ஒரு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை உயர்வால் ஏற்படும் மின்தடை மாறுபாட்டிற்கும் ஜீரோ டிகிரியில் உள்ள மின்தடைக்கும் உள்ள தகவு மின்தடை வெப்பநிலை எண் என வரையறுக்கப்படுகிறது. மின்கலத்தின் அகமின்தடை என்றால் என்ன? மின்கலத்தினுள் மின்னோட்டம் செல்லும் நிகழ்வில் மின்கலத்தினுள் உள்ள மின்பகு திரவம் மின்னோட்டத்திற்கு ஒரு மின்தடையை தருகிறது. இது மின்கலத்தின் அகமின்தடை எனப்படும். மின் வேதிய எண் வரையறு. மின்பகு திரவம் ஒன்றின் வழியாக ஒரு கூலும் மின்னூட்டம் செல்லும் போது வெளிப்படும் தனிமத்தின் நிறை அத்தனிமத்தின் மின் வேதிய எண் என வரையறுக்கப்படுகிறது.